Hi guys, hi guys. இன்னைக்கு ஒரு கிராணி எஸ்கேப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எது லைட்டா?
Hi guys, hi guys, live யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டு தட்டி விட்டு பாருங்கள். இந்த கிழவி வேறு நம்மளை துரத்துறா. அவகிட்ட இருந்து இன்னைக்கு எப்படியாச்சும் தப்பிக்கணும். தப்பிச்சு வெளில ஓடிடணும் முதல்ல இந்த வீட்டை விட்டு. இந்த வீடு நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுப்பா. பத்து பேர் லைக்கை பார்த்து லைவ் பார்க்குறீங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டு பாருங்கள். கிழவி பின்னாடியே வந்த ஆளை காணோம். இதோ இங்கே போகிறா, கண்ணு தெரியாதவ. அவ பின்னாடியே தான் வரும். ஆனால் ஆள் நம்ம வரது அவளுக்கு மட்டும் தெரில போல். ஏய் கிழவி நெல்லுடி, என்னடி உனக்கும் காது கேட்கலையா? ஆ வா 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 வா, பின்னாடியே வா பின்னாடியே வா வா வா, வந்துக்கிட்டே இரு வா. நீ வந்தாலும் வா. உங்கள் ஆளை காணோம். இது வரையும் வரா, அதுக்கப்புறம் வரமாட்டேங்கிறா. ஐயோ இது எப்படி? ஏண்டி கிழவி, உனக்கே இவ்வளோ அறிவு இருந்தால் எனக்கு எவ்வளோ அறிவு இருக்கும். ஷார்ட் கன் ஆமாம் வந்து என்ன பிரயோஜனம்? ஷார்ட் கன் இல்லை. முதல்ல அந்த கிழவனை அடித்து அந்த கன்னை வாங்கணும் முதல்ல. அந்த கிழவனுக்குலாம் இது கன்று கிழட்டு பைய. கைஸ், இன்றைக்கி என்ன எஸ்கேப் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எது ஃபஸ்ட்டு கிடைக்குதோ அந்த எஸ்கேப் பண்ணிவிடுவோம். பிளாங்க் இருக்குது, சரி பிளாங்க் எடுத்துகிட்டு போவோம் ஃபஸ்ட்டு. மூணு பேர் பார்க்குறீங்க கைஸ், அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டு பாருங்கள். தாத்தா வராரா? ம் சும்மாங்க இவன். ஓ தாத்தா கன்று வச்சுருக்காரா? ஐயோ அட பாவி, என்னடா இவன் இருக்கோ இல்லாமல் சுட்டுறா எப்படி? ஐயோ ஓட ஓட சொல்கிறாங்க கிழவன் நம்மளை. இப்படியே ஓடி போயிடணும். இந்த சைடு கிளவி, இந்த சைடு கிழவன். அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க. எங்கேயாச்சும் தப்பிச்சு வெளில ஓடலாம்னு பார்த்தா இந்த சனியை நாங்கள் நம்மளை முடிச்சு விட்டானுங்களே எப்படி? ரைட்டு. ம் இருந்தாலும் முயற்சியை விட்டுறக்கூடாதுப்பா. எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு வெளில போகணும். இந்த வீட்டை விட்டு வெளில போயிட்டு இது வேற ஆவனா லாக் பண்ணிடுறானுங்க. இதை திறக்கிறதே பெரிய விஷயமா இருக்கே. எப்பா எப்பா ஒன்றும் முடியல. இந்த கிழவனும் கிழவியும் நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறானுங்க. டேய் சொட்டை கிழவன் மொட்டை கிழவி எங்கடி இருக்கீங்க? இப்போ வாங்கடி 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 வாங்கடா. நீங்கள் என்ன தான் வந்தாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாதா, வாங்கடா. ஒரு புள்ளைய போட்டு என்ன அடி அடிக்கிறீங்க? நான் பாவம்டாடி, அதுக்கு நீ இப்படி இல்லாமல் போட்டு அடிக்கிறது. இது உள்ளே வந்து இப்போதைக்கு சாத்திக்கிட்டு இருக்க வேண்டிதான். ஒரு மூணு பேர் நம்ம லைவை பார்க்குறீங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டு கமெண்டை போடுங்க காய்ஸ். என்ன எஸ்கேப் பண்ணாலும் கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா இப்போ வரையும் ஒன்றுமே கிடைக்கல நம்மளுக்கு. ஒரே ஒரு ஷெட்டு தான். இந்த ஷெட்டில் அந்த பிளாங்க்கு தான் கிடச்சிது. அதை வச்சு அந்த பக்கத்து ரூமில் போனால் அங்கேயாச்சும் கிடைக்கும். அதை வச்சு என்ன எஸ்கேப் பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கிழவனும் கிழவனையும் இந்த இடத்த விட்டு போகணும். போக மாட்டானுங்க போல இந்த இடத்த விட்டு. ஆனால் அந்த கிழவனோட கன்று மட்டும் என் கையில் கிடைக்கட்டும். ஆனால் அந்த கிழவனையும் கிழவியும் மண்டையில் தாங்க சுடுவோம் சத்தியமாக. மண்டையிலே சுட்டு சாவடிப்பேன் சொல்லிட்டேன் இப்பயே. அடா துரத்திக்கிட்டு வரீங்க, பட்டு பின்னாடி வரையும் வரமாட்டேங்கிறீங்களே, பாதியிலே திரும்பி ஓடிடுறீங்களா? உங்களுக்கு பயந்தாடா நான் அவ்வளோ தூரம் போனேன். இந்த கிழவன் கொஞ்சம் தூங்கினா அந்த கன்னை தூக்கிடலான்னு பார்க்குறேன் கைஸ். தூங்கவே மாட்டேங்கிறான். இருங்க, கதவு திறந்துருந்தா தூங்குவான், தூங்கலை. கிழவி ஒன்று அவனா வந்து கிடக்கா. இங்கே உக்காந்துட வேண்டிதான் நம்ம. இப்படி திறந்து இருந்து தொலைய போகிறான் கதவை. என்னங்க ஐ சியூ போட்டான். இப்போ அடியில் போய் உக்காந்துட வேண்டிதான். இந்த கிழவன் வேற கன்னை வச்சுக்கிட்டே சுற்றுறான். போட்டு எதுவும் தொலைஞ்சிடப்பான். நான் கிழவா, அந்த கன்று மட்டும் என் கையில் வரட்டும்டா தம்பி, உன்னை சாவடிக்க விட மாட்டேன்டா. இருங்க ஐஸ், அவன் மேலே போ கிழவன் தூங்கினானா நம்மளுக்கு லக்கு, கண்ணை எடுத்துடலாம். எப்பா தலைவர் போய் தூங்க போகிறாரு. தூங்கணுன்னே அந்த கன்று தூக்கணும் முதல்ல. சாவு. ஏண்டா ஐயோ, என்ன எவன் பார்க்குறேன்? என்ன அடியில் ஏதோ பரலுது. என்ன அடி அடிச்சிருப்பேன் என்ன? இப்போ எழுந்திருச்சு வாடா மொட்டை. அவன் எங்க? எங்கடா அவன் பொண்டாட்டி? வாடி வாடி சாவடி.
ஒரு மனுஷனை போட்டு என்ன அடி அடிக்கிறீங்க? இவன் என்ன அந்தரத்துல தொங்குறா? கிளவி மேடம், நீங்கள் என்ன தொங்குறீங்க? கீழே போய் விழ மாட்டேங்கிறீங்க, போங்க. ஆய் போடி கீழே கிளவி. ஏண்டி செத்ததுக்கு அப்புறமும் உனக்கு இன்னும் அந்த திமிரு போலல? அந்த எகத்தால பார்வையா கண்ணை வாய்க்குள்ளே விட்டு ஆட்டிடுவேன். போடி கீழே. கைஸ், டக்கு டக்கு டக்குன்னு நமக்கு என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்துடணும். முதல்ல கன் லோட் பண்ணிடுவோம். கன்னை லோட் பண்ணிட்டு மிச்ச விஷயத்தை பண்ணிப்போம். இந்த ரூமில் வரதும் ஒன்று வராததும் ஒன்று, எதுவுமே இருக்காது எப்படியும். இங்கெல்லாம் எதுவுமே இருக்க மாட்டேங்குது. வர வர ஏதாச்சும் ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்ப்போம். இங்கே எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. கன் லோட் பண்ணிட்டு கீழே போகலாம். கிச்சனில் போய் வச்சு கிடைக்குதான்னு பார்ப்போம். கிச்சனில் ஏதாச்சும் இருக்கா? புல்லட்ஸ் தான் இருக்குது கிச்சனில். எதுவும் இல்லைப்பா. தேங்காய் இருக்குது, தேங்காய் இருக்கு, உடச்சிட்டு வரும். இது உள்ள என்ன இருக்க போகுது? வழக்கம் போல் ட்ரெயின் கீ, ட்ரெயின் காயினு. இதை எடுத்துகிட்டு போய் முதல்ல அங்கே போடலாம். பட் வந்து நம்மளுக்கு ட்ரெயினுக்கு தேவையான பொருளாக நம்ம இங்கேயே போட்டுருவோம். ஏன்னா கன்று எடுத்துகிட்டு போய் எனக்கு தெரிஞ்சு அந்த இது இருக்குல்ல, காக்கா இருக்குல்ல, அங்கே எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக அந்த காக்கா கீழே ட்ரெயின் கீ இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் ட்ரெயின் கீ இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை போட்டுவிடுங்க. அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டு பாருங்கப்பா. பார்க்குறவங்க லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விட்டு பாருங்க. அப்படியே எனக்கு அப்படியே ஒரு மோட்டிவேட் ஆகும். இந்த கிராண்ட்பாவையும் ஆனால் சாவடிக்கிறது செம்மையாக இருக்குது. பட் என்ன ஆச்சு, இதே மறந்துட்டேனே. இந்த இது வேறு அங்கே தான் இருக்குது. அந்த வெளில கேட் எஸ்கேப் பண்ணுறதுக்கு இருக்கும்ல, அது மேலே தான் இருக்குது. அந்த ரூம் போயிடலாம். பிளாங்க்கு கூட கீழே இருக்குது. இப்போ அந்த காக்காவை சுட்டுட்டு அந்த காக்கா கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். எங்கே அந்த காக்கா? ஹாய் ப்ரோ, காக்கா ப்ரோ, உங்ககிட்ட என்ன இருக்குது? Generator cable super. இப்படியே இறங்க முடியுமா? வேணாம்ப்பா, நம்ம இப்படியே இறங்குவோம். எதுக்கு வீணாக இறங்கி செத்து நமக்கு தேவையா அதெல்லாம்? ஏதோ மணி அடிக்கிற சத்தம்லாம் கேட்குது. கிழவனும் கிளவியும் யாரோ ஒருத்தன் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஹாய் ப்ரோ, டக்குன்னு ஓட முடியலங்க. ஜஸ்ட் மிஸ். என்ன கிழவன் அடிச்சிருப்பான். அடிச்சிருந்தானா முடிஞ்சு போச்சு. அவன்கிட்ட கன்று வந்துருக்கும். உள்ளே போயிட்டு முதல்ல ஜென்ரேட்டர் கேபிளை போடணும். அம்மா இங்கே தான் ஜென்ரேட்டர் கேபிள் போடணுமா? ஐயோ சாரிங்க, மேலே வருங்க ஜென்ரேட்டர் கேபிள்.
அவ்வளோதான், ஆன் பண்ணி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஆ இது உள்ள பிளாங்க் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போயிட்டு அது வரைக்கும் வேணாம். மேட்ச் பாக்ஸ் இருக்குது. இது என்ன சொட்டிக்கு பிளாங்கே காணுமே. பிளாங்க் எங்கே? இவன் ஒரு ஆள். பிளாங்க் எங்கே வச்சுன்னு தெரியலங்க. இந்த இடத்துல தான் கிழவி நம்ம அடிச்சா, அப்போ இந்த இடத்துல தான் பிளாங்க் இருக்கும். இப்போ கிழவங்கிட்ட சாவ போகிறோம், இல்லை கிழவிக்கிட்ட சாவ போகிறோம்? வாய்ப்பே இல்லைங்க. நம்மளாம் எஸ்கேப் பண்ணி தான் தீருவோம். இந்த கதவை சாத்தி விட்டு ஓடுறோம். ஐயோ, இந்நேரம் கதவை சாத்திட்டு ஓடுறோம்னா கதவை மூடி நம்ம மாட்டியிருப்போங்க அவகிட்ட. ஷோபா, மூச்சு முட்டை பேசுனேன். ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேட் ஆகும். ம் இதை எடுத்துடலாம். இதை எடுத்து கீழே போட்டுடலாம். லைவ் நாலு பேர் பார்க்குறீங்க கைஸ். அப்படியே ஒரு லைக்கை போட்டுவிட்டு லைவ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேட் ஆகும். நான் ஒரு சின்ன யூடியூபர், பிகினர் யூடியூபர் தான். நீங்கள் என்னை ஹெல்ப் பண்ணலாம். ஒரு லைக் மட்டும் தான் கேட்குற, ஒரு லைக்கை போட்டு ஹெல்ப் பண்ணுங்கள். எங்கே அந்த கிளவியோ கிழவனோ அந்த சைடு வந்த மாதிரியே இருக்குது. இந்த சவுண்டுக்கு அந்த கிளவி வந்துருக்கணுமே நேரம், எப்படி வராமல் இருக்கா? லைவ் வராங்க, பட் ஏன் இப்போ ஆ ஓ இருங்க, உங்களுக்கு பிரைட்னஸ் வச்சு காமிச்சா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பாதி தூரம் போவோமா, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நம்மளெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது காய்ஸ், நம்மள ஒன்றும் பண்ண முடியாது. அடிச்சிட போகிறா கிட்ட போகிறேன்னு தெரில. இவ்வளோ கிட்ட நிற்கிறேன். ஏன்டா சொட்டை கன்னை வச்சு சுடுவியே, இப்போ எங்கே அந்த கன்று? ஏன்டி மொட்டை கிழவி, அந்த கட்டையை வச்சு அடித்து அந்த கட்டை ஃபுல்லாக ரத்தமாக இருக்குடி. என் மண்டையில் இப்படி ஒரு இத்தனை தையல் போட வச்சுட்டல. ஏங்க அந்த கட்டை ஃபுல்லாக பாருங்க, இப்போ வரையும் ரத்தம் இருக்குங்க. என்ன அடித்தம்மா அடிச்சா இவ? எனக்கு இவளை பார்த்தாலே டென்ஷன் ஆகுது. எதையாச்சும் தூக்கி அடிக்கணும் இவளை முதல்ல. எவனுமே லைவ் பார்க்கலங்க காய்ஸ். இங்கே பாருங்க, இந்த மொட்டையும் இந்த சொட்டையும் ஒரே நேர்கோட்டில் இருக்கானுங்க. காரணம் என்ன தெரியுமா? அவனுங்களால இந்த சைடு வர முடியாது, நம்மளாலையும் இப்போ அந்த சைடு போக முடியாது. நம்ம காரணம் என்னன்னா, நம்மளை போனால் முடிச்சிருவாங்க நம்மளை. நம்ம உக்காந்துட்டே போய் பார்ப்போம் ஒரு டாஸ்க்கு.
இவன் இன்னும் கிட்ட வானா இன்னும் கிட்ட போவோம். நீ சியூ நீ சியூ தான்ப்பா சொல்ல முடியும். என்ன பண்ண முடியும் உன்னால்? என்ன பண்ண முடியும் சொல்லு உன்னால்? இவ்வளோ கிட்ட இருக்கேன்டா, முடிஞ்சா என்னை அடிச்சு போடா கிழவா. ஏண்டி சொட்டை, உன் கண்ணு என்னடி சவந்து போயிருக்கு? இந்த ரெண்டு கண்ணு என்ன இப்படி சவந்து போயிருக்கு? இவன் வாய் திறந்துருக்கு, இவன் வாய் மூடி இருக்கு. பல்ல பார்த்தாலே பயமா இருக்கு. எத்தனை நாள் பல்லு வளர்க்கலன்னு தெரில. ஆனால் அந்த கிழவனுக்கும் கிழவிக்கும் எப்படி கண்ணு மட்டும் சவந்து போயிருக்கு? இந்த இந்த விநாயகர் சதுர்த்திக்கெலாம் அந்த பிள்ளையார் கன்று ஒன்று வைப்போம் தெரியுமாங்க? ஒரு மரத்துலேருந்து பறித்து வைப்போம்ல, அந்த ரெட் கலர் மாதிரி ஒரு பிளாக் கலர் டாட் வரும். அதில் அந்த பிளாக் கலர் டாட் எடுத்துகிட்டு அந்த ரெட் கலர் மட்டும் வச்சுருந்தா அப்படி இருக்கும். அது மாதிரி இருக்குது இந்த கிழவனுக்கும் கிழவிக்கும் கண்ணு. கீழே விழுந்தா ஆளு கலி ஓடி. கிழவனும் கிழவியும் மேலேயே இருக்கட்டும். காய்ஸ், லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விட்டு பாருங்கள். நம்ம போடுற லைவ் உங்களுக்கு ரொம்ப ஃபன்னாக இருக்கும். Guarantee, fun guarantee. லைவை கடைசி வரையும் பாருங்கள். நம்ம இன்னைக்கு டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். டோர் எஸ்கேப்னா அதாவது இந்த எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். இது இது உள்ளே போட்டுவிட்டு, ஆஹா இறங்கிருச்சே. ஆ ரைட்டு, கிழட்டு பையன் வந்துட்டான். பின்னாடியே கிளவி வர. உன்னதாண்டா மாப்பிள்ள தேனியிலேருந்து. இன்னும் அப்போ வந்து கேட் சாவி வேணுமாங்க வெளில போக? என்னன்னு தெரில. அதுக்குள்ளே தான் இந்த ரெண்டு சனியனும் வந்துருச்சு. ஐயோ கிளவி வரா. Just miss. செத்துற மட்டும் கூடாது எக்காந்து கொண்டும். செத்துட்டா நம்ம கதை முடிஞ்சது. வரானுங்களா? ஓ பின்னாடியே வருதுங்க ரெண்டும். இந்த கிழவன் இப்படி வந்துட போகிறான். ஐயோ ஒரு ரவுண்டே சுற்றிட்டு வந்துட்டேங்க. நரக்கு அங்கே பார்த்துட்டு இங்கே போய் விழுந்திருப்போம். ஏன் திறக்க முடியல கைஸ்? ஏன் திறக்க முடியலன்னு சொல்லுங்க. நான் கேமுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு இதை கீழே இந்த இந்த உட்டு இப்படி கீழே வந்துச்சு, பட் கேட்டை திறக்கவே முடியல. என்ன ப்ராப்ளம்னு தெரியல, கடுப்பாகுது. இது ரெண்டும் வேறு இங்கேயே வேறு சுற்றிக்கிட்டு இருக்கு. என்னாச்சு, ஏன் திறக்க முடியல கைஸ்? எனக்கு அது கொஞ்சம் தெரியல. கொஞ்சம் எனக்கு அது கொஞ்சம் சொல்லித் தரீங்களா? நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு Granny three விளாட்றேன். எனக்கு அதில் Granny த்ரீல ட்ரெயின் எஸ்கேப் கூட பண்ணிட்டேன். இந்த டோர் எஸ்கேப் தான் பண்ணவே இல்லை, கேட் எஸ்கேப் பண்ணவே இல்லை, எப்படின்னே தெரில. ஓ ஓகே ஓகே, புரியுது புரியுது. இங்கே வந்து ஃபியூஸ் வேணும். ஃபியூஸா? அதை வேற நான் எங்கே போய் தேடுவேன்?
ஃபியூஸ்க்கு எங்கே போகிறது? ஃபியூஸ்க்கு எங்கே போகிறது? இது ரெண்டும் வேறு இங்கேயே வருது. கைஸ் நம்ம என்ன பண்ணலாம்? கன்று எங்கே வச்சோம்? கன்று வேறு எங்கே தெரில. இந்த காக்காவை சுட்டுட்டு கன்று அங்கேயே போட்டோம். இப்போ பார்த்தா கன்று காணோம். கன்று இங்கே இருக்க சாமி. ஒரு புல்லட் இருக்கு. அந்த ரெண்டு ஜாடி இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்ச அந்த ரூமுக்குள்ளே இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு ஜா இது என்னது? உட்டா? ஓ, கிழவனு கிழவி இங்கேருந்து பார்க்குறீங்களா? இந்தா, இன்னும் சாக மாட்டேங்கிறா. ஆ, இங்கே போகிறா. டேய், உனக்கு மட்டும் தனியாக சொல்லணுமாடா கிழவன்? கைஸ், எனக்கு ஒரு டவுட். இப்போ அந்த கன்னை தூக்கி போட்டால் கிழவன் எடுக்கிறானா எடுக்க மாட்டானா? பார்ப்போமா? ஐயோ கைஸ் எடுத்துட்டான். சச்சோ, தேவையில்லாமல் இந்த டாஸ்க்கை பண்ணிட்டோமோ. பட் ஓகே, என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக பண்ணேன். பட் இந்த சொட்டை ஏன் இங்கேருந்து போக மாட்டேங்கிறான் தம்பி? ஓய் கொய்யால இவன் சுடுறான் நம்மளையே. நீ என்னதான் பார்த்தா நம்மளை சுட முடியாதுப்பா தம்பி. என்ன பண்ணுவ சொல்லு? என்ன பார்க்குற? கொன்னே விடுவோம் உன்னை. எப்பா எப்பா, ஏய் சுடுறான்ப்பா. இந்த விட்டு இடத்த விட்டு இப்போதைக்கு போக மாட்டான். நம்ம இப்படி போயிடுவோம். கொஞ்சம் சீரியஸாக விளையாட விளையாடுற நேரம் வந்துச்சு. இங்கெல்லாம் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. பட் அந்த கன்னை தான் அவன்கிட்ட கொடுத்து தப்பு பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அவன் தூங்கவும் மாட்டான் அந்த கிழவன். தூங்காத நாய்கிட்ட இருந்து கன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ரைட்டு, அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.